கட்டைங்களா? ஃபேக் ஐடிங்களா லைக் போட்டு வெளில போங்கடா டேய், போடா டேய், போடா. வந்துட்டாரு. என்னம்மா சீக்கிரட்டு? எஸ்கே, நான் வந்து ஒரு லிங்க் ஐடி சொல்றேன். பட்டுக்குட்டின்னு ஒரு ஐடி இருக்கு. அந்த ஐடியை ஃபாலோ பண்ணுங்க. பண்ணிட்டு ஐடி உள்ள வீடியோ இருக்கு, போய் பாருங்க போங்க. சீக்கிரட்டு பட்டுக்குட்டி ஐடி இது. அந்த ஐடியில இருந்து கமெண்ட் பண்ணு. எப்படி பண்றது? ஓகே வேலு, பாய். வேலு வர்றது போறது தான். வடகன்ஸ் லைவ்ல உட்காந்துருக்கேன்னு நினைக்கிறேன். வேலு வேலு எங்க தான் போற? அப்புறம் அக்கா மிஸ் பண்ணிட்டேன் அக்கா, லைவ் வர முடியல அக்கான்னு சொல்றது. நல்லா இருக்கேன் வாங்க பிரியா குரு. ஆக்சுவலா இன்னைக்கு நான் லைவுக்கு லீவ் விட்டலான்னு பார்த்தேன். என்னோட முகம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ரொம்ப டயர்டா இருக்கேன். என் கண்ணெல்லாம் பாருங்க. காலையில ரொம்ப சீக்கிரம் எழுந்திரிச்சேன். நேற்று நைட் லேட் ஆயிடுச்சு படுக்க. அதனால இன்னைக்கு நான் லைவே வேணாம்னு நினைச்சேன். அப்புறமா சதீஷும் சொன்னாங்க, அட்லீஸ்ட் நமக்கு ஒரு 4 ஜீவனுங்க தான் இருக்கு. அந்த 4 ஜீவனுங்களும் என்னடா இது லைவ் வருவாங்களே ஆளை காணமேன்னு தேடுவாங்க. அதுக்காச்சும் நீ போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு அதுக்கப்புறம் ஓகே நீ படுத்துக்கோ அப்படின்ட்டாங்க. மட்டுக்கு ஒண்ணு என்னது? மட்டுக்கு ஒண்ணு மாட்டு ஓக்கு ஒண்ணு புரியலையே. ஹாய் அக்கா. ஹாய்ப்பா. வாங்க தினேஷ், சாப்பிட்டாச்சா? கொன்னுருவேன். யார? வேலன் யார? ஐயோ பிரியா குரு, அதை வேற கேட்டுட்டீங்க பிரியா குரு, ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு சிக்கன் பிரியாணி செய்யலாம்னு நினைச்சேன். ஒரு நாள் டயர்டா இருந்ததால தான் இப்படி பண்ணிட்டான்னு தெரியல. ரொம்ப காரம் போட்டுட்டேன். ஐயோ அதை நினைச்சாலே எனக்கு தலையே வெடிக்குது, அவ்வளோ காரம். ரொம்ப பசியா இருந்தது சாப்பிடலான்னு. ஆக்சுவலா நான் காலையில இருந்து வீட்டுல சமைக்கவே இல்லை. இன்னைக்கு வெளியில போற வேலை இருந்தது. காலையில ரொம்ப சீக்கிரமாவே கிளம்பிட்டேன் நான் இன்னைக்கு. கடைசியில லீவுன்ற பேர்ல லீவே கிடையாது. காலைல சீக்கிரம் போனேன். போயிட்டு காலையில டிஃபன் சாப்பிட டைம் இல்லை. போயிட்டு உட்காந்த ஹோட்டல்ல சாப்பிடலான்ட்டு கால் வந்துருச்சு. கிளம்பிட்டோம் ரெண்டு பேரும். சதீஷ்க்கு ரொம்ப பசி, அவங்க சாப்பிடவே இல்லை. ரொம்ப நான் இன்னைக்கு ரொம்ப கொடுமை பண்ணிட்டேன் சதீஷை. அவங்க எப்பயும் ரொம்ப பசிக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப ஏ பிங்கி ரொம்ப பசிக்குது சுமின்னு சொன்னாங்க. சரி ஓகே வா சாப்பிடலான்னு போய் உக்காந்துட்டு நான் அப்புறமா அவங்க அதான் சாப்பிட உக்காந்தவங்கள வா அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா போன ஒரு வேலையாக போயிருந்தோம். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் சாப்பிட்றதுக்கு போகலான்னு பார்த்தா மணி 11:30 11:45 ஆயிடுச்சு. சரி இதுக்கப்புறம் போய் டிஃபன் இருக்காது இல்லையா, டேரெக்டாக லஞ்சு சாப்பிட்டுக்கலாம்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படி இப்படி டைம் போச்சு. எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 12:30 ஆச்சு. சரி கிளம்பணும், சரி வீட்டுக்கு வரோம் இல்லையா, சரி லஞ்சை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தோம்.
என்ன தெரியுமா நடந்தது? யாரெல்லாம் இருக்கீங்க? ஐயோ! பிரியா குரு நான் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுல்ல. அட்லீஸ்ட் வதக்கும்போது பார்த்துருக்கலாம். நான் என்ன பண்ணேன், வதக்கும்போது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். நான் என்ன பண்ணேன், சரி ஓகே கொஞ்சம் சேலட் சாப்பிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா ஃப்ரிட்ஜில ஒரு 3, 4 நாளா இருக்கு ஒரு குக்கும்பர் வாங்கி போட்டு. ஒரு சேனல் நேமா? ஒரு 2, 3 நாளா வாங்கி போட்டு அப்படியே கிடந்தது. பிரியா வாடா. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன், அந்த அந்த குக்கும்பர சரி வெங்காயத்த போட்டு சாலட் பண்ணி சாப்பிட்டேன் பாருங்க. அதில லெமன் எனக்கு எப்பவுமே லெமன் நெறைய போட்டு சாப்பிட பிடிக்கும். லெமனும் சால்ட்டும் கொஞ்சம் அதிகமா போட்டு சாப்பிட்டேன். அதனால என்ன எனக்கு டேஸ்ட்டே தெரியல எனக்கு. நான் என்ன பண்ணேன், எப்பவுமே பிரியாணிக்கு வதக்கி முடிச்சுட்டு கடைசியா டேஸ்ட் பார்ப்பேன் உப்பு இருக்கான்னிட்டு. நான் டேஸ்ட் பார்க்கும்போது எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியா தெரிஞ்சுச்சு. உப்பு மட்டும் போட்டேன். ஆனா எனக்கு காரமே தெரியல. காரணம் என்னன்னா, நான் சேலட்ல வந்து பச்சை மிளகாய் போட்டேன், லெமன் போட்டு சால்ட் நெறைய போட்டு சாப்பிட்டேன். அது அங்க பண்ணது ஃபர்ஸ்ட்டு மிஸ்டேக் நான். நான் இங்கேயே தான் இருக்கேன். ஓகே. எட யாருப்பா அது லட்டு, ஜாங்கிரின்னு போப்பா அந்தாண்ட. ஹாய் சிஸ்டர் வாங்க பிரதர் நல்லா இருக்கீங்களா? Welcome. வெல்கம்மா. என்னாச்சுன்னா, அப்புறம் பிரியா இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்தது. என்ன தெரியுமா? ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிடலான்னு போனோம் லஞ்சுக்கு. ஆக்சுவலா அப்பதான் வண்டி நிப்பாட்டினாங்க சதீஷ். நான் சொன்னேன், இந்த ஹோட்டலா எனக்கு இது பிடிக்காதேன்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சேன். கடைசியில அவன் என்ன பண்ணா தெரியுமா? கடாய் அடுப்புல வச்சுட்டு அவன் எங்க துப்புனானே தெரியல. ஆனா துப்புனதை மட்டும் பார்த்தேன். பட் அவன் எந்த பக்கம் திரும்பி துப்பு.